தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசியை குரு பார்க்கிறது, இறையருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, திருமணம் தள்ளி போனவங்களுக்கு, மேரேஜ் வேண்டாம்னு நினச்சவங்களுக்கு மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் உங்களுக்கு எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. பட் அந்த பயணத்தில் ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு உங்களுடைய பயணம் தொடரும். இந்த வாரம் யாரையாவது நீங்கள் நம்பணும், நம்பித்தான் ஆகணும். கண்டிப்பாக அதுக்கான கிரக நிலைகள் இருக்குது. நீங்கள் யாரையாவது எதிர்பார்த்து காரியம் சாதிச்சுட்டு இருந்தீங்க அல்லது எதிர்பார்த்து காரியத்தை நடத்திட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஃபேவரபுளாக இருக்கும். நீங்கள் நம்பி யாரையும் செயல்படலாம். அப்படிப்பட்ட வாரம் இந்த வாரம் உண்டு. ஆனாலும் கூட உங்களுடைய மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறது. சில விஷயங்களில் நீங்கள் யாரோட தொடர்பு கொள்ளணுமோ அவங்களோட நேரடியான தொடர்பு வைங்க. இல்லைன்னா தேவையற்ற பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சூரியன் புதன், ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் பிரச்சனைகள், இதெல்லாமே இருக்குது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸில் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப் சேர்ந்து பண்ணிங்கன்னா ரெண்டு பேருமே அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்கும், அல்லது ரெண்டு பேருக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு ஹையர் எஜுகேஷனில் பிரேக் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த வாரத்தில் நிறைய இருக்குது. இந்த வாரம் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம், அவங்களுடைய இன்ட்ரோடக்ஷன் கிடைக்கிறதுல அறிமுகத்தில் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இதெல்லாமே இருந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் உங்களுடைய நான்காம் இடத்துல சனி வக்ரகதியில் இருக்கிறது. அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் அத்தனையிலையும் கவனம். இந்த வாரம் எது எப்படி இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் சாட்டிஸ்ஃபைடு என்பது பெருசாக இல்லை. எல்லாத்துலேயுமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்குது. தொழில் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கூட தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல்லாம் உங்களை பொறுத்த வரைக்கும் விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் இருக்குது. நல்லா இந்த வாரம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. ஒரு பக்கம் இறையருள் கிடைக்கிற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் அதில் நிறைய பிரச்சனைகள். அது மட்டும் இல்லை, இந்த வாரம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல. உங்களுடைய ஜாபில் நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் உங்களுடைய கொலீக் சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய சுப்பீரியர் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவங்க சப்போர்ட் பண்ணுவாங்களோ இல்லை. இந்த வாரத்தில் நீங்கள் சிவனையும் பெருமாளையும் ஒரு சேர வழிபாடு பண்ணிட்டு வாங்க.